அது மட்டும் இல்ல. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா, நெறைய அந்த சில்லற சில்லற வேலைகள்லாம் செய்வாரு. ஆ இப்ப நான் இருக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய அலைபேசி எண்ணுக்கு ஒரு நாலஞ்சு படத்த அனுப்புறது.
ம். ம்.
இதுல உங்களுக்கு எந்த பொண்ணு வேணும்? இந்த மாதிரியான தொழில்கள்லாம்.
ஆ.
நான் ஆணித்தரமா சொல்றேன்.
யாரு?
எதுவுமே ஆதாரம் இல்லாம பேச மாட்டேன்.
அவரு என்ன இப்ப இந்த அளவுக்கு சொல்றீங்க?
சீரியஸாவே ஆணித்தரமா சொல்றேன். அவருடைய நண்பர்கள் வட்டத்தில இருந்து எனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அழைப்புல சொன்னாங்க. அப்பயும் நான் நம்பல.
ம்.
WhatsAppல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அப்படியே போட்டு விடுறாங்க.
ஆ. அனுப்பியிருக்காரா அப்படி?
உங்களுக்கு எது வேணும்? நீங்க அந்த ஆடியோல இன்னொரு ஒரு கண்டிப்பான ஒரு முக்கியமான வேர்ட் இருக்குது.
ம்.
அண்ணன் சீமான திட்டுனாதான் பாதி பேருக்கு சோறு அப்படின்ற ஒரு வேர்ட் இருக்கும்.
ம்.
அதையுமே எடுத்துருவான். அந்த செய்தியுமே எடுத்திருப்பான்.
ஆ.
வெட்டி வெட்டி தான் போட்டிருப்பானே தவிர, முழுசா போட்டிருக்க மாட்டான்.
அந்த அந்த வாய்ஸ் மெசேஜே முழுசா வரல. ஆஹா.
முழுசா வர அப்ப இப்ப நீ அதெல்லாம் போட்டிருந்தேன்னா, உண்மையிலேயே நீ வந்து தைரியமான ஒய்ஃப் எத்தன ஒய்ஃப் எத்தன இதுன்னு.
அப்படியா? ஆ.
இவருக்கு எத்தன ஒய்ஃப் தெரியுமா யாருக்காவது? நான் கூட இருந்திருக்கேன். இன்னைக்கு அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்ல வேணாம், தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள போக வேணாம். அரசியல் சார்ந்து நம்ம பேசுவோம். maruthu makkal iyakkam சார்பா நீங்க உங்க வேலையை பார்க்கலாம்.
ஆமா.
எதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க போய் நிக்கிறீங்க?
இல்ல, இல்ல அப்படி இல்ல. நாம் தமிழர் கட்சியில வந்து இன்னைக்கு நீங்க நாம் தமிழர் கட்சி, நான் நாம் தமிழர் கட்சின்னு கிடையாது. இன்னைக்கு எல்லாருமே நாம் தமிழர் கட்சி தான்.
ம்.
இந்த மண்ணுல பிறந்த குழந்தை முதற்கொண்டு நாம் தமிழர் கட்சி தான். அவர் யாருக்குங்க வேலை செய்யறாரு? எங்களுக்கு தான் வேலை செய்யறாரு. ஆக்சுவலி இன்னொன்னு பாருங்க, நான் நாம் தமிழர் கட்சி அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கு நம்மோடு மருது மக்கள் இயக்கத்தினுடைய தென் மண்டல மாணவரணி செயலாளர் செண்பகமூர்த்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவர் அன்போடு வரவேற்போம். வணக்கம் செண்பகமூர்த்தி அவர்களே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன். பொதுவாகவே நம்ம தமிழ் தேசியம் சார்ந்து போறது, நீங்க ஒரு தமிழ் தேசிய அமைப்பாக இருக்கிறதுனால உங்களை பற்றிய சில விமர்சனங்கள் வந்து சுத்திட்டு இருக்கு. உங்க அமைப்பை பற்றிய சில விமர்சனங்கள் சுத்திட்டு இருக்கு. மருது மக்கள் இயக்கத்தினுடைய அதை பற்றிய சில விமர்சனங்கள். தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒரு யூடியூபர் ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு யூடியூபர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நீங்க வந்து அவர்கிட்ட கூப்பிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டியதாக, மிரட்ட முயற்சி செய்ததாக, மிரட்ட என்னை முயற்சி செஞ்சிருக்காரு, ஆனா நான் அவரை மிரட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குரல் பதிவை வெளியிட்டு வீடியோ ஒன்று ஒரு தனியார் யூடியூப் சேனல்ல போட்டிருக்காங்க.
ஆமா.
அந்த ராஜ்குமாருங்கிற யூடியூபரை எதனால கூப்பிட்டு மிரட்டினீங்க? ஒரு அமைப்புல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கீங்க, தென்மண்டல மாணவரணி பொறுப்பாளராக இருக்கீங்க, ஏன் இந்த வேலை? உங்களுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் ஏதோ அது அது வந்து தமிழ் தேசிய அமைப்புன்னு சொல்லி நீங்க ஆதரவு கொடுக்குறீங்க, அது வேற. இருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு யூடியூபரை கூப்பிட்டு மிரட்டுறது நீங்க எப்படி பாக்குறது? ஒரு யூடியூபர் ராஜ்குமார் ராஜ்குமாருங்கிற ஒரு யூடியூபர் அவர் வந்து இன்னொரு யூடியூப்ல போய் பேசுறாரு.
இல்ல நம்ம
அப்ப அந்த யூடியூப் சேனல்களை மிரட்டக்கூடிய வேலைகளை நீங்க செய்றீங்களா? எதுக்கு மிரட்ட முயற்சி செஞ்சீங்க? அவங்க எதுக்கு, அவங்க எப்படி உங்களை மிரட்டினாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை.
இல்ல, இல்ல அப்படி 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 இல்ல. முதல்ல வந்து என்னன்னு கேளுங்க.
ம்.
அது மாது ராஜகுமார்ன்றவர் வந்து மருது மக்கள் இயக்கத்துல மாநில துணை பொதுச் செயலாளரா இருக்காரு.
இருக்காரா இப்பயும்?
பிறகு வந்து பிறகு வந்து ம- மதுக்கூர் மைதீன் வந்து எங்க மாமா கூட இருந்தவரு. அவர் தான் அவர பொதுச் செயலாளரா கண்டிப்பா ஆக்கணும்னு சொல்லி பொதுச் செயலாளரா ஆக்கியாச்சு.
ம்.
ஒரு சின்ன கருத்து முரண்பாடு.
ம்.
வேற எதுவும் கிடையாது.
ம்.
நல்லா தான் பயணிச்சுக்கிட்டே இருந்தாரு. நல்லா தான் இருந்தாரு. ஒரு சின்ன கருத்து முரண். அதாவது இந்த கந்து வட்டிக்கு கடன் குடுக்குறது, இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபடுறதுனால, அண்ணன் வந்து அத கூப்பிட்டு கண்டிச்சாரு.
ம்.
இல்ல எனக்கு அப்படி ஒண்ணும் அமைப்பு தேவையில்ல.
ம். ம்.
அ நான் அமைப்புல இருந்து வெளியேறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைப்புல இருந்து வெளியேறிறாரு.
ம். ம்.
அப்ப அதுவரைக்குமே வந்து நம்ம அவரையும் மிரட்டல. அவரும் நம்மகிட்ட இடையில பேசவே மாட்டாரு.
ம்.
<tsk> அவர் அவருடைய வேலை, அவருடைய தனி ஒரு அமைப்பு. அவர் தனியாவே இருப்பாரு.
ம்.
இன்னொன்னு வந்து நம்ம இங்க மதுரையில யார் யாரோடலாம் பயணிச்சோமோ, அவங்களோட தான் இன்னைக்கு வரைக்கும் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
இப்படி ஒவ்வொரு விடயங்களுமே வந்து நம்ம போட்டு குடுத்த பாத தான் இப்ப வரைக்கும் அவர் போய்க்கிட்டு இருக்காரு. அப்ப இப்ப எதார்த்தமா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு திருமணத்துல சந்திக்கிறோம்.
ம்.
நம்ம நண்பருடைய திருமணத்துல. அப்ப கூட பார்த்தீங்கன்னா, ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல நம்ம கூட பேசுறாரு.
ம்.
எப்படி இருக்கீங்க?
ம்.
என்ன பண்றீங்க? நலம் விசாரிக்கிறாரு. நம்மளும் சரி ஒரு அ என்னதான் கருத்து முரணா இருந்தாலுமே, நம்ம கூட பயணிச்சவரு, சரி அண்ணேன்ற முறையில எப்படி இருக்கீங்க?
ம். ம்.
என்ன? எல்லாம் நம்ம பேசுறோம்.
ம்.
பேசிட்டு அப்ப அதுக்கப்புறம் என்ன பண்றாரு? இந்த ஒரு தனியார் த- சேனல்ல வந்து என்ன பண்றாரு? இப்படி ஒரு பேட்டிய தர்றாரு. ஓயாம தொடர்ச்சியா வந்து அண்ணன வஞ்சுகிட்டே இருந்தாரு. அப்பல்லாம் நம்ம கோவப்படல.
சீமான் அண்ணன்.
இதுல பெரிய விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மருது மக்கள் இயக்கத்தின் தலைவர் முத்துப்பாண்டியன் அவர்களையுமே வஞ்சிருக்காரு.
சீமான் அண்ணன். சீ- சீமான் ஆ. அவங்களையும் அவங்களையும்.
அப்பயுமே கோவப்படல.
ம்.
அப்பயுமே ஏன்னு கேட்டீங்கன்னா, விமர்சனம்ன்றது யார் வேணாலும் வைக்கலாம்.
ம். நிச்சயமா.
ஆக்சுவலி அந்த கருத்துரிமை வந்து இங்க எல்லாத்துக்குமே இருக்குது. இத நீ பேசக்கூடாது, இத நீ பேசணும்னுலாம் நம்ம சொல்லல.
ம்.
பேசு.
ம். ம்.
அதாவது அசிங்கமா பேசாத.
ம்.
ஆபாசமா பேசாத.
ம்.
எல்லா குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே பெண்கள் வரைக்குமே வந்து இன்னைக்கு YouTube பாக்குற நிலைமை வந்துருச்சு.
ம்.
எல்லாருமே வீடியோ பாக்குறாங்க. அப்ப இந்த இடத்துல வந்துகிட்டு நீ இந்த அவன அத செஞ்சுருவேன், இத செஞ்சுருவேன் அப்படின்னு பேசையில தான் ஆனா ஏன் நீங்க வந்து இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க?
ம்.
நீங்க வந்து அதாவது அசிங்கமா பேசாதீங்க. நார்மலா பேசுங்க. இதுல எந்த பிரச்சனையும் இல்லண்ணே அப்படின்னதுக்கு, அவருடைய சுய விளம்பரத்துக்காக அவர் அத எடுத்து, அந்த சேனல் கையில குடுத்து, இந்த மாரி என்னைய மிரட்டுறாங்க அப்படின்னு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அப்படி பதிவு பண்ணது. நான் அதே இதுல கமெண்ட்லாம் போட்டிருப்பேன்.
அப்படியா? ஆ. அதாவது இதுவரைக்கும் நான் வந்து ஒரு சாதாரண ஒரு யூடியூபர் தான் நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க சொல்லி தான் தெரியுது அவர் மருது மக்கள் இயக்கத்துல இருந்தாரு. அவர் தவறு செய்ததால அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறது இப்பதான் தெரியுது நீங்க சொல்லியே. அப்படியா?
ஆமா.
அவரு நீக்கப்பட்டவர். மருது மருது மக்கள் இயக்கத்திலிருந்து தவறு செய்ததன் அடிப்படையில நீக்க அது கட்சியினுடைய அமைப்பினுடைய கொள்கையை மீறி செயல்பட்டதால் நீக்கப்பட்டவர்.
நீக்கப்பட்ட
ஏன் அவருக்கு அவருக்கு வந்து என்ன அந்த அளவுக்கு ஒரு வன்மம்?
ஆமா.
நாம் தமிழர் கட்சி மீது, தமிழ் தேசிய அமைப்புகள் மீது ஏன் அந்த அளவுக்கு ஒரு வன்மம்? அவர் வைக்கக்கூடிய வி- விமர்சனம் வந்து ரொம்ப அறமற்ற இருக்கே. ரொம்ப அஹ், சிறுபிள்ளை போன்று பேசிட்டு இருக்காரு.
இல்ல. ஆமா. இல்ல அப்படி இல்ல.
ம்.
அ எதுவுமே இல்லாம இருந்தாரு. உங்களுக்கு ஒரு பாத்ரூம் கான்ட்ராக்ட் தர்றேன்னா, அப்புறம் வையத்தானே செய்வாரு.
ம்.
வஞ்சாவது பாத்ரூம் கான்ட்ராக்ட் கிடைக்குதுல்ல.
அது மட்டும் இல்ல. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா, நெறைய அந்த சில்லற சில்லற வேலைகள்லாம் செய்வாரு. ஆ இப்ப நான் இருக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய அலைபேசி எண்ணுக்கு ஒரு நாலஞ்சு படத்த அனுப்புறது.
ம். ம்.
இதுல உங்களுக்கு எந்த பொண்ணு வேணும்? இந்த மாதிரியான தொழில்கள்லாம்.
ஆ.
நான் ஆணித்தரமா சொல்றேன்.
யாரு?
எதுவுமே ஆதாரம் இல்லாம பேச மாட்டேன்.
அவரு என்ன இப்ப இந்த அளவுக்கு சொல்றீங்க?
சீரியஸாவே ஆணித்தரமா சொல்றேன். அவருடைய நண்பர்கள் வட்டத்தில இருந்து எனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அழைப்புல சொன்னாங்க. அப்பயும் நான் நம்பல.
ம்.
WhatsAppல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அப்படியே போட்டு விடுறாங்க.
ஆ. அனுப்பியிருக்காரா அப்படி?
உங்களுக்கு எது வேணும்? ஆமா.
ஓ! அப்ப பெரிய நெட் ஆ, ஆ.
அப்ப இந்த இந்த மாதிரியான இந்த மாதிரியான இவர் இவர நம்ம எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறதுன்னு தெரியல. சங்கி லிஸ்ட்ல சேர்க்கிறதா? இல்ல இங்கிட்டு
இல்ல அவர் திமு இல்ல அவர் திமுகவுக்கு தானே ஆதரவா பேசிட்டு இருக்காரு. நீங்க எப்படி சங்கி லிஸ்ட்ல அவர சேர்க்கலாம் நீங்க?
ஆமா. திராவிட லிஸ்ட்ல சேர்க்கிறதா? எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறதுன்னே தெரியல. இல்ல அப்படி இல்ல. அண்ணன் எல்லா பக்கமும் கோல் போடுவாரு.
அப்படிங்கிறீங்களா? ஆ. எல்லா போட்டு துண்டு போட்டுப்பாரோ?
உங்களுக்கு உங்களுக்கு வியாபாரி வந்து
எல்லா போட்டு துண்டு போட்டுப்பாருங்கிறீங்க. ம்.
ஒரு வியாபாரி வந்து அப்படிதான் இருக்கணும்.
இல்ல ஆனா வெளிய பேசுறப்ப ஒரு வலையொலியில எல்லாம் பேசுறப்ப பாக்குறப்ப ரொம்ப நான் வந்து அப்படி, நான் வந்து இப்படி, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அ கருத்துனா என்னன்னு தெரியுமா? கொள்கைன்னா என்னன்னு தெரியுமான்னு ரொம்ப எல்லாத்துக்கும் பாடம் எடுக்கிறாரு. ஆனா அவரு இந்த அளவிற்கு பெண்களை வைத்து விபச்சாரம் செய்யற அளவிற்கு ஒரு நபராக வந்து விட்டாரா?
என்ன கொள்கை? ஆமா, உறுதியா.
அப்ப அவர மாமான்னு சொல்றீங்களா? மாமான்ற வார்த்தைக்கு வந்து ரொம்ப தாய் மாமன் இருக்காங்க. பெரிய உன்னதமான ஒரு உறவு. இருந்தாலும் அவர ஒரு புரோக்கர்ன்னு சொல்றீங்களா?
உண்ம அதுதானே.
ஐயய்யோ! அப்ப இன்னையில இருந்து அவர யூடியூபர்ன்னு சொல்லக்கூடாது அப்ப. அ புரோக்கர் ராஜ்குமார் அப்படின்னு சொல்லி நீங்க அறிமுகப்படுத்த சொல்றீங்கன்னு நெனைக்கிறேன்.
மாமா ராஜ்குமார்ன்னு தான் இப்ப எல்லாரும் அழைச்சிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்குமே.
ஐயய்யோ! ஆ. ஓ! இந்த அளவுக்கு ஆயிருச்சுங்களா அப்ப? சரி நீங்க வந்து இப்ப அந்த யூடியூப் சேனல் மீது வந்து நாம் தமிழர் சார்பாக அ புகார் குடுக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தீங்களே, எந்த அடிப்படையில நீங்க அவங்கள போய் புகார் தெரிவிக்கிறீங்க? அவங்களுடைய சேனலு, அவங்க வந்து என்ன வேணா பேசுவாங்க. நீங்க maruthu makkal iyakkam. மருது மக்கள் இயக்கம் சார்பா நீங்க உங்க வேலைய பார்க்கலாம்.
ஆமா.
எதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க போய் நிக்கிறீங்க?
இல்ல, இல்ல அப்படி இல்ல. நாம் தமிழர் கட்சியில வந்து இன்னைக்கு நீங்க நாம் தமிழர் கட்சி, நான் நாம் தமிழர் கட்சின்னு கிடையாது. இன்னைக்கு எல்லாருமே நாம் தமிழர் கட்சி தான்.
ம்.
இந்த மண்ணுல பிறந்த குழந்தை முதற்கொண்டு நாம் தமிழர் கட்சி தான். அவர் யாருக்குங்க வேலை செய்யறாரு? எங்களுக்கு தான் வேலை செய்யறாரு. ஆக்சுவலி இன்னொன்னு பாருங்க, நான் நாம் தமிழர் கட்சி அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது.
ம்.
ஆனா எனக்கு கோவம் வருது.
அவர் பேசுறது.
ஏன்னா நமக்காக வேலை செஞ்சுகிட்டு இருக்காங்க. நமக்காக வேலை செய்யறவங்களா, அதை செய்யறான், இதை செய்யறான். இப்ப ஆறாயிரம், பத்தாயிரம், பத்தாயிரமா குடுக்கறதுக்கு நீ பேசுன்றாப்ல சீமான் அண்ணனை.
ம். ம்.
ஏன் நீங்க என்ன பண்றீங்க?
ம்.
நீங்க பேச வேண்டியதானே? அதுல நீங்க அந்த ஆடியோல இன்னொரு ஒரு கண்டிப்பான ஒரு முக்கியமான வேர்டு இருக்குது.
ம்.
அண்ணன் சீமான திட்டுனாதான் பாதி பேருக்கு சோறு அப்படின்ற ஒரு வேர்டு இருக்கும்.
ம்.
அதையுமே எடுத்துருவான். அந்த செய்தியுமே எடுத்திருப்பான்.
ஆ.
வெட்டி வெட்டி தான் போட்டிருப்பானே தவிர முழுசா போட்டிருப்பான்.
அந்த அந்த வாய்ஸ் மெசேஜே முழுசா வரல. ஆஹா.
முழுசா வர.
அப்படியா? ஆ.
அப்ப இப்ப நீ அதெல்லாம் போட்டிருந்தேன்னா உண்மையிலேயே நீ வந்து தைரியமான ஆளு. நீங்க ஒண்ணுமே இல்லைங்க. இந்த காணொலி வாயில நான் சொல்றேங்க.
ம்.
ரெண்டாவது ஒரு ஆடியோ பேசியிருப்பேன்ல, அந்த ஆடியோவை தைரியமான ஆளு இல்ல நல்ல அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தேன்னா, ஒரே ஒரு ரத்தம் தான் ஓடுதுன்னா அந்த ஆடியோவை நீ பதிவு பண்ணு, எதையும் வெட்டி ஒட்டாம.
நீ பேசு. ம். ம்.
ம்.
அவரு அதாவது அந்த ஆளு பேசுறான் ஒண்ணு. இரண்டாவது விடயம் ஊடகத்துக்குன்னு ஒரு அறம் இருக்குல்ல.
நிச்சயமா.
குறைந்தபட்ச அறத்தோடையாவது நடக்கணும்ல. சரி, அவரே ஏதோ வார்த்தை தவறி பேசிறாங்க, ஒரு நாலு பேர் பேசிறாங்க, அஞ்சு பேர் பேசிறாங்கன்னு வைங்க. அடுத்த தடவை இப்படி பேசாதீங்க தோழர் அப்படின்னு சொல்லலாம்ல. இல்ல அத கட் பண்ண இப்ப எத எத கட் பண்ண
நிச்சயமா சொல்லலாம். இல்ல அந்த யூடியூப் அது அந்த யூடியூப் முழுக்கவே அதுல பேசக்கூடிய நபர்கள் பலரை பார்த்துட்டேன் நானு.
ஆமா.
தொடர்ச்சியாகவே அ ஒருமையில அவன் இவன் பேசுறது, குடும்பத்தை பத்தி பேசுறது, அப்படி பேசுறது, இப்படி பேசுறது. நமக்கு நம்மளே சேனல் வச்சிருக்கோம், நம்மளும் நடத்துறோம். நம்மளே நாலு பேத்த கூப்பிட்டு வந்து அதே போல பேச வைக்க தெரியாம இல்ல. இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு நாகரிகத்தை கடைபிடிக்கணுமா இல்லையா? எதிர் தரப்புல இருக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தா கூட அவங்க வயசுக்கு, அவங்க செயலுக்கு, அவங்க பொதுவா ஒரு வயசுக்காச்சும் மரியாதை கொடுத்து இப்படி பண்றீங்களே, இது சரியில்லை, இது இப்படி பேசுறீங்களே, இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு குறைஞ்சபட்ச நாகரிகத்தை கடைபிடிக்கணும்.
ம்.
அதை மட்டும் அந்த அந்த ஊடகங்கிறது தொடர்ச்சியா செயல்படுது.
கண்டிப்பா.
இதுவே இதுவே இப்ப நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துல இருந்துச்சுன்னா இதே போல அவங்க பேசுவாங்களா அப்படின்னா வாய்ப்பு இல்லை. ரெண்டு பேருக்குள்ள நடந்த ஒரு உரையாடலை பொது இடத்துல போட்டதே வந்து ஒரு அநாகரிகம் தான். அவர் வயசுக்கு வந்து அவர் அந்த யூடியூபரா இருந்த, அதான் யூடியூப் புரோக்கரா இருக்கக்கூடிய அவர் போஸ்டிங்கை மாத்தி சொல்லிடக்கூடாது.
<unintelligible> கண்டிப்பா.
அப்படி இருக்கக்கூடிய அவர் அவர் வந்து அறமற்ற ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய விவாதத்தை எடுத்து எப்ப அவர் போட்டாரோ பொது இடத்துல, அப்பயே அவருடைய தகுதி என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
கண்டிப்பா.
ம். இப்ப நீங்க இருக்கீங்க.
இல்ல அது போக நீங்க ஒவ்வொரு விடயம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இன்னைக்கு வரைக்குமே இன்னைக்கு வரைக்கும் அத விடல.
ம். ம்.
அந்த கந்து வட்டின்றது இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
அத விடவே இல்ல.
ம்.
இப்ப வீட்ல இருந்து அத்தாச்சி இருப்பாங்க.
ம். ம்.
இன்னைக்கு எங்களுக்கு அத்தாச்சி தான் அவங்க.
ம்.
அவங்கட்ட வந்து எம்மா அவன் வந்து ஒரு ஐம்பது கேட்கிறான்னு வாங்கிட்டு வருவாரு.
ம்.
ஆனா இங்க வந்து மாத வட்டிக்கு வாங்கிட்டு வருவாரு. இங்க வந்து வார வட்டிக்கு வ வாங்கிக்கிருவாப்புல இவரு.
ஆ.
குடுக்குறது.
ஆஹா.
புரியுதுங்களா?
ம். ம்.
அவங்கட்ட வந்து எம்மா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவுமா? ஐநூறு ரூபாய் தானம்மா வட்டி போறாம்மா, நம்ம தம்பிம்மா அப்படின்னுவாப்புல.
ம். ம். ம்.
ஆனா இங்க நம்மகிட்ட வாங்குறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, வாரம் வாரம் எனக்கு ஐநூறு, ஐநூறு குடுத்துறணும்.
ஆ.
அதுல ஹோட்டல்லாம் வச்சிருந்தான் ஒருத்தன்.
ம்.
ஹோட்டல இழுத்து மூடிட்டாங்க.
ம். வட்டி வட்டி கொடுத்து. ம்.
ஆமா. திருப்பத்துறை போற வழியில. இது போக நான் எங்களுடைய காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகி.
ம்.
அவருக்குமே இந்த கந்து வட்டி குடுத்ததுனால தான், அவர் மேல ஓவரான அலிகேஷன் ஆனதுனால தான், அதுவரைக்கும் நீக்காம தான் வச்சிருந்தோம்.
ம். ம். ம்.
கொரோனாவே இருந்தாலுமே நீங்க தனியா இருங்க, நான் இங்க தனியா இருக்கிறேன்.
ம்.
நீக்கல.
ம்.
ஏன்னா, அ ப அமைப்பு இப்ப தான் வந்து வளர்ந்துட்டு இருக்குது. அப்ப சரி எடுத்தோனே இந்த மாரியான செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கையில, ரொம்ப எல்லாமே அளவுக்கு அதிகமா செய்யையில வேற வழி இல்ல.
ம்.
அப்ப நீக்கி தான் ஆகணும். இந்த அங்க வசூல் பண்ண, இங்க வசூல் பண்ண, இந்த அவன்ட்ட காசு வாங்க.
ம்.
ஏங்க நீங்க ஒண்ணுமே இல்லங்க. இன்னைக்கு ப பாத்ரூம் எடுத்து இன்னைக்கு வரைக்கும் இது பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. ஆனா இப்ப அடுத்து சொல்லியிருக்காய்ங்க. இன்னும் திட்டுனேன்னா, இப்ப உனக்கு தல்லாகுளத்துல இருக்க பாத்ரூம் குடுத்துருக்கோம். அடுத்து அரசு மருத்துவமனைக்கு எதிர்த்தாப்புல உள்ள பாத்ரூம் தர்றோம்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த மருத் அந்த மருத்துவமனைக்கு எதிர்த்தாப்புல உள்ள கழிவறையில பார்த்தீங்கன்னா, ஒரு நபருக்கு இருபது ரூபா.
ம்.
அப்ப அவர் எங்க போவாரு? இன்னமும் திட்டத்தான் செய்வாரு.
ம்ஹ்ம்.
அஜெண்டாவே உங்களுக்கு புரியுதா? அதான் அஜெண்டா.
ஆ.
நீங்க சொன்ன தனி
வருமானம் வருது. அதனால அதனால வருமானம் வருது. அதனால பேசுறாரு.
ம்.
ம்.
யார் பேசினாலும் சரி, யாருக்குமே ஒரு மரியாதையே இருக்காது. இப்ப இவரே வந்து அண்ணன் சரத்குமார் எல்லாம் பேசியிருப்பாரு.
ம்.
அவர் மாமியா ஒய்ஃப் எத்தனை ஒய்ஃப் எத்தனை இதுன்னு. இவருக்கு எத்தனை ஒய்ஃப் தெரியுமா யாருக்காவது? நான் கூட இருந்திருக்கேன். இன்னைக்கு அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்ல வேணாம். தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள போ வேணாம். அரசியல் சார்ந்து நம்ம பேசுவோம். அ இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள போ வேணாம்னு நெனைக்கிறேன்.
ஆமா. அது எப்பயுமே
அவர் அதான். ஆனா வெளிய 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 வந்து புனிதர் வேஷம் போடுறாரு. மத்தவங்கள எல்லாம் தொடர்ச்சியா இதே தனிப்பட்ட வி- விமர்சனத்த வைக்கிறாரு.
உண்மையிலேயே உண்மையிலேயே புதுக்கோட்டை புனிதர் எப்படி வளர்ந்தாரோ, வளர்றதுக்கு முயற்சி பண்ணாரு.
ஆ. ம். ம்.
ஞாபகம் இருக்கா? புதுக்கோட்டையில ஒரு புனிதரு, ஆன்டி இந்தியன்ஸ், அவரை மாதிரி மதுரையில வளரணும்னு நினைக்கிறாரு.
ம், ம்.
அந்த என்ன ஃபார்மட்டோ இப்ப நம்மகிட்ட பேசையில கூட அந்த ஆடியோ எல்லாம் கேட்டீங்கன்னா தெரியும். என்ன செய்ய போறீங்க, அடிக்க போறீங்களா, அடி அடிச்சா ஃபார்ம் ஆயிடலாம், ஃபேமஸ் ஆயிடலாம்.
ம். ம். ம், ம். ஆ.
இன்னைக்கு நீங்க மதுரையில பாத்தீங்கன்னா சிம்பிளா வேற எல்லாம் எதுவுமே சொல்ல வேண்டாங்க. ஒரு விளம்பர பிரியருங்க.
ஆ அப்படிங்கிறீங்க.
எதுவுமே விளம்பரத்துக்காக எதுனாலும் செய்வாப்ல.
அப்ப நம்மளே அவர பத்தி பேசி நெறைய விளம்பரத்த தேடி தர வேணாம்னு நெனைக்கிறேன்.
ஆமா.
இறு இறுதியாக இறுதியாக நீங்க அவரோட பயணிச்சிருக்கீங்க. அ சொல்றீங்க.
ஆமா.
உறவுக்காரர் கூட அண்ணன்னு கூட சொல்றீங்க நீங்க. அவர் வந்து தொடர்ச்சியா விமர்சனத்த வைக்கிறாரு. இதெல்லாம் கடந்து இறுதியா இந்த காணொளி வாயிலாக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது நாகரிகம் நீங்க இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு அமைப்புன்னு ஒண்ணு தொடங்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அவருக்கு.
அந்த அமைப்புல பயணிக்கிறீங்க. அதுவுமே பெரிய விஷயம் கேளுங்க. நம்மளுடைய வளர்ப்பு அப்படின்றது நம்ம அமைப்புல இருந்து ஒருத்தன் பிரிஞ்சு வந்துடுறான். பிரிஞ்சு வந்தும் நம்ம எப்படி வளர்த்துருக்கோன்றது பாருங்க. தமிழ் தேசியம் தான் சூஸ் பண்றான்.
ம்.
எத்தனையோ மாற்று கட்சிகள் இருக்கு. திமுக இருக்கு, அண்ணா திமுக இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, பிஜேபி இருக்கு.
ம்.
அங்க எல்லாம் போகாம தமிழ் தேசியம் தான் வேணும்.
ம்.
அப்ப இந்த தமிழ் தேசியத்துல என்ன செய்யறாப்புல, நம்ம மேல உள்ள தாக்கத்துல தவறான இடத்துல போய் உட்கார்றாப்புல.
ஆ.
அவங்க இவரை தப்பா கைட் பண்ணிடுறாங்க. இவரும் தப்பான ஆளுதான்.
ம்.
இவர் தான் தப்பா அவங்கள கைட் பண்ணி கொண்டு போயிருப்பாப்புல. இப்ப அங்க அந்த சேனலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறம் இல்லாதது, வளர்ச்சி மட்டுமே நினைச்சுக்கிட்டு அது வளர்ச்சின்னு நினைக்கிறாங்க.
<laughs> ம். ம், ம், ம்.
ஆனா அது வளர்ச்சி
இல்ல இல்ல அந்த சேனல்ல தானே உங்க அமைப்பினுடைய maruthu makkal iyakkathuடைய தலைவர் அண்ணன் முத்துப்பாண்டி, புரட்சி வேங்கை முத்துப்பாண்டி அவர்களும் தொடர்ச்சியா காணொலி பேட்டியெல்லாம் குடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமா.
இப்ப ஏன் நிறுத்திட்டாங்க?
ஆரம்பத்துல போட்டோகிராஃபரு, நல்லா கேளுங்க.
ம்.
ஆரம்பத்துல ஒரு போட்டோகிராஃபரு அவரை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சேனல் தொடங்குங்க, நல்ல வாய்ஸ் இருக்கு அப்படின்னையில ஒட்டுமொத்தமா, அதாவது ஒண்ணும் இல்ல, ஆஹ் ஆட்சி மாறவும் காட்சி மாறிடுச்சு.
ம். ம். ஆ. அ அதிமுக ஆட்சி காலத்துல வேற மாரி அந்த சேனலு. திமுக ஆட்சிக்கு வரவும் வேற மாரி.
அதிமுக ஆட்சியில இன்னைக்கு மதுரையிலயும் பாருங்க, எத்தனையோ சிக்கல்களுக்கு அதிமுக ஆட்சியில தொடர்ச்சியா போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு அந்த அமைப்புகள்லாம் இல்ல.
ம். ம், ம்.
ஏன் இல்லைன்னா எல்லாமே திமுக உடைய ஆளுதான்.
ம், ம்.
என்னடா ஏன்டா எங்க இது பண்ண மாட்டேன்ற அப்படின்னா என்ன நடக்குது? அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல. இந்த ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டு நாளுக்கு அப்புறம் போறாரு நம்ம முதல்வர்.
ம். ம். ம், ம்.
ரெண்டு நாள் கழிச்சு போறாரு. இதே எடப்பாடி ரெண்டு நாள் கழிச்சு போயிருந்தா இந்நேரம் என்னென்ன நடந்திருக்கும்?
குதிச்சிருப்பாங்க. வானத்துக்கு பூமி குதிச்சிருப்பாங்க.
பூமியும் குதிச்சிருப்பாங்க.
சரி தெளிவா நம்ம தலைப்பு மாறி போறோம்னு நினைக்கிறேன். இது இது குறித்து எந்த மாதிரியான அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகள் குறித்து நம்ம தனியா ஒரு விவாதம் செய்வோம். இப்பயே நேரம் அதிகமா வந்திருக்கு.
கண்டிப்பா.
மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நேரத்தை ஒதுக்கி நம்முடைய தென்னகத்திற்கு உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் தந்ததுக்கு மிக்க நன்றி தலைவா.
பெரும் மகிழ்ச்சி.